வெல்த்னா நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க? அதிக மணி, அதிக இன்வெஸ்ட்மெண்ட், அதிக அசட்ஸ் இருக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் Morgan Housel அவருடைய Book Art of Spending Money-ல ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, மணி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்காக அப்படின்னு. இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்காங்க, ஃபினான்ஷியல் அவேர்னஸ் க்ரோ ஆகுது, அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட் நிறைய பேருக்கு ரொம்ப ரேராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம எல்லாருமே ப்ரொமோஷன்ஸ் சேஸ் பண்ணுறோம், பெட்டர் ஜாப்ஸ், ஹையர் ரிட்டர்ன்ஸ்னு இப்படி சேஸ் பண்ணிட்டே இருக்கிறப்ப எவ்வளோ ஆஃபன் நம்ம பாஸ் பண்ணி நம்மளை நாமளே கேட்டிருப்போம், இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் நம்மளை ஆக்சுவலி ஹாப்பியாக வச்சுக்குதா இல்லையா அப்படின்னு. ஸோ ஹவுசல் நம்மளை என்ன ரிமைண்ட் பண்ணுறாரு அவர் புக்கில் அப்படின்னா, வெல்த்ன்றது இன்கம் இல்லை ரிட்டர்ன் சார்ந்தது மட்டும் கிடையாது. It's about freedom and it's about peace. And இந்த மைண்ட் செட்டை ஸ்மார்ட் இன்வெஸ்டிங்கோட நீங்கள் கம்பைன் பண்ணுறீங்க, லைக் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்றப்போ கம்ப்ளீட்லி நீங்கள் எப்படி ஃபினான்ஷியல் சக்ஸஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்கன்றதை ரீடிஃபைன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக எப்படி வெல்த்தை ரீதிங்க் பண்ணலான்றதை சேர்ந்து பார்க்கலாம். ஸோ நிறைய செக்மெண்ட்ஸை நம்ம அவங்க புக்லேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கான்ஷியஸ் ஸ்பெண்டிங்னா என்ன வெர்சஸ் ஜஸ்ட் சேவிங் ஆர் இன்வெஸ்டிங்னா என்னன்றதை பார்க்கலாம். ஃபார் டிகேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் ஃபினான்ஷியல் மந்த்ரா தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க, சேவ் மோர், இன்வெஸ்ட் ஸ்மார்ட்டர். நம்ம பேரண்ட்ஸ்ல இருந்து இந்த அட்வைஸ் வந்திருக்கலாம், இல்லை கலீக்ஸ், finance குரூஸ். ஸோ இந்த ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எக்ஸ்பென்சஸை கட் டவுன் பண்ணி வெல்த் பில்ட் பண்ணணும். ஸோ அதுலேருந்து வர மணி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் Morgan Housel அவருடைய புக்கில் என்ன சொல்ல வராருன்னா, ஒரு ஓவர்லுக் ட்ரூத்தை ரிமைண்ட் பண்ணுறாரு. நீங்கள் எவ்வளோதான் டெலிஜென்ட்லி சேவ் பண்ணாலும் சரி, இல்லை இன்டெலிஜென்ட்லி இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் வச்சிருக்கிற மணியை ராங் வேல ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஸ்டில் ஃபினான்ஷியலி அன்ஃபுல்ஃபில்டாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ரியல் வெல்த்ன்றது நம்ம எவ்வளோ வச்சிருக்கோன்றதுல இல்லை, அது எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுல இருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் 25 lakhs just அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க. பட் ஸ்டில் அவங்க ஆங்ஷியஸாக, ஓவர் ஒர்க்டா, ஏன் டிப்ரைவ்டாக கூட ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுடைய ஸ்பெண்டிங் ஆக்சுவலி அவங்களுக்கு என்ன ஜாய் ஆர் பீஸ் கொடுக்குதோ அதோட அலைனா இல்லைன்னு அர்த்தம். அவங்க ஜஸ்ட் சேவ் பண்ணணுமேன்னு சேவ் பண்றாங்க, பர்பஸே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் எந்த விஷயம் நாய்ஸ் ஆட் பண்ணுதோ அதில் ஸ்பெண்ட் பண்றாங்க instead of adding value. So Housel இது என்ன சொல்றாருன்னா அன்கான்ஷியஸ் ஸ்பெண்டிங் அப்படின்னு சொல்றாரு. இதுல நம்மளுடைய எமோஷன்ஸ், மார்க்கெட்டிங் அண்ட் கம்பேரிசன் எல்லாமே சேர்ந்து நம்ம எப்படி நம்ம மணியை வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு டிக்டேட் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்க ஒரு 5 மினிட்ஸ் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணாலே தெரியும், உங்களோட ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு நியூ ஐஃபோன் வாங்கியிருப்பாங்க, உங்க கலீக் பார்த்தீங்கன்னா யூரோப்ல வெக்கேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, அண்ட் உங்க நெய்பர் ஒரு லக்ஸரி எக்ஸ்யூவியை அப்கிரேட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கும்போது சடன்லி என்ன ஆகும், நம்மளுடைய பர்ஃபெக்ட்லி ஃபைன் செடான் கார் சடனாக இன்அடிக்குவேட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ டைனி வாய்ஸ் நமக்குள்ள வந்து விஸ்பர் பண்ணும், மேபி நம்மளுமே அப்கிரேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அண்ட் நம்ம நினச்சி பார்க்கறதுக்குள்ள சடனாக அந்த நெக்ஸ்ட் கிரெடிட் கார்டு பில் வந்துடும். நம்ம அந்த நியூ கார் நம்மளுக்கு தேவைன்னு கிடையாது, பட் ஜஸ்ட் because நம்ம மற்றவங்க முன்னாடி இன்னும் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக ஒரு விஷயம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க முன்னாடி இருக்கணும்னு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுருக்கோம். இது நம்மளுக்கு கேட்கவே ஃபெமிலியராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. சடனாக வெளில போய் சாப்பிடும் போது ஸ்ப்ளர்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும் எவ்ரி வீக்கெண்ட், இல்லைனா நிறைய பேர் ஒரு கேஜெட் வச்சிருக்காங்கன்றதே அந்த கேஜெட் நம்மளும் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஆஃப் எமோஷ்னல் கம்ஃபர்ட்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா இப்போல்லாம் இது நம்ம லைஃப்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதை விட just to keep up appearances we are spending. So conscious spending on the other hand இந்த ஸ்கிரிப்டையே ஃப்ளிப் பண்ணிடுது. இது ஒரு சிம்பிளான பட் பவர்ஃபுல் கொஸ்டின் உங்களுக்கு எவ்ரி பர்ச்சேஸ் முன்னாடி கேட்குறாங்க. அதாவது இந்த எக்ஸ்பென்ஸ் ஜென்யூன்லி உங்கள் லைஃப்பை பெட்டர் ஆக்குமா, இல்லை ஜஸ்ட் அது பெட்டராக இருக்கிற மாதிரி எடுத்து காட்டுமா அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பெங்களூரில் ஒரு ஃபேமிலி வந்து அவங்க 12 லேக் செடான்லேருந்து 20 லேக் எஸ்யூவிக்கு அப்கிரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் தேவைன்றதுனாலாம் கிடையாது, ஜஸ்ட் பார்க்க ப்ரீமியமாக இருக்குமே அப்படின்றதுனால. இந்த 8 லேக் டிஃப்ரென்ஸ் ஒரு சைல்டோட எஜுகேஷன் கோலை ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மூலியமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா ஃபண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு குவைட்லி பவர்ஃபுல்லி ஒரு நெக்ஸ்ட் 10 to 15 years இந்த மணி ஆக்சுவலி க்ரோ ஆகியிருக்கும். இல்லை ஒரு மும்பையில் ஒரு ப்ரொஃபஷனலே எடுத்துக்காங்களேன், இவர் மாசத்துல 15,000 ருபீஸ் ஜஸ்ட் ஃபைன் டைனிங்ல மட்டுமே ஸ்பெண்ட் பண்றாரு. Not out of joy but out of FOMO. எல்லாருமே ஆஃபீஸ்லேருந்து போறாங்க, நான் மட்டும் போகலனா எப்படி, அந்த ஃபோமோக்காகவே அவர் ஸ்பெண்ட் பண்றாரு. இப்போ இதே சேம் 15,000 இவர் ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி மூலியமா இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்திருந்தாருன்னா 10 இயர்ஸ்ல இது 35 லேக்ஸா க்ரோ ஆகியிருக்கும். ஸோ எது உங்களுக்கு அதிக சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஃபியூ இன்ஸ்டாகிராம் வர்த்தி டின்னரா, இல்ல ஃப்ரீடம் ஆஃப் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியா? கான்ஷியஸ் ஸ்பெண்டிங் அப்படின்றதுனால உங்களோட லைஃபே நீங்க என்ஜாய் பண்றதை ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்றது கிடையாது. நீங்க உங்க ஸ்பெண்டிங்கை அவேர்னஸ் அண்ட் இன்டென்ட்டோட பண்றீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை நீங்க வேல்யூ பண்றீங்க over ego. So peace over prestige and purpose over impulse. So maybe அந்த ஃபோன் அப்கிரேடை நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். அண்ட் இன்ஸ்டெட் உங்கள் பேரண்ட்ஸ் அவங்க எப்போவுமே ஒரு ட்ரிப்க்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ட்ரிப்க்கு நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். இல்லைனா சப்போஸ் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு குட் எர்கோனாமிக் சேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் rather than splurging on luxury shoes. இது நீங்கள் வாங்குறதே ரொம்ப ரேராக, இல்லை வாங்கிட்டு ரேராக தான் போடுற மாதிரியே இருக்கும். மேபி இந்த மணியை வச்சு நீங்கள் உங்கள் டைம் கூட பை பண்ணலாம். லைக் சப்போஸ் உங்கள் ஃபேமிலியோட வீக்கெண்ட்ஸ் இன்னும் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நீங்கள் ஹெல்ப் கூட ஹையர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹவுசல் அவரோட புக்கில் என்ன ரிமைண்ட் பண்ண வராருன்னா, ரியல் ஆர்ட் ஆஃப் மேனேஜிங் மணின்றது ஒவ்வொரு ருப்பியுமே சேவ் பண்ணிட்டு இந்த ஹையஸ்ட் ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ணுறதுல கிடையாது. It's in spending the right way. உங்ககிட்ட பர்ஃபெக்டான எஸ்ஐபி டிசிப்ளின் இருக்கலாம், ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, ஏன் ஒரு சாலிட் retirement பிளான் கூட இருக்கலாம். பட் உங்கள் ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ் கான்ஸ்டன்ட்லி உங்கள் பீஸை ட்ரெயின் பண்ணுறாங்கன்னா you will never feel truly rich. So இந்த நெக்ஸ்ட் டைம் உங்கள் வாலெட்டை நீங்கள் எடுக்கும் போதோ இல்லை உங்கள் கார்டை ஸ்வைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட்க்கு பாஸ் பண்ணி கேட்டு பாருங்கள், நான் என் ஹாப்பினஸை வாங்குறேனா இல்லை வேலிடேஷனை வாங்குறேனா?
இது என்னோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுதா, இல்லை ஜஸ்ட் கம்பேரிசன் ஃபீட் பண்ண ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு. ஏன்னா லாங் ரன்ல ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்றது ஜஸ்ட் மணியை ஹோல்ட் பண்ணுறதுனால மட்டும் பில்ட் பண்ணிட முடியாது. இது ஒரு கான்ஷியஸ்லி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஆர்ட் ஆஃப் ஸ்பெண்டிங்கில் தான் லேர்ன் பண்ணி பில்ட் பண்ண முடியும். ஸோ இது ஃபர்ஸ்ட் செக்ஷன். இப்போ நெக்ஸ்ட் செக்மெண்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, the fine line between admiration and envy. இப்போ நீங்கள் 5 மினிட்ஸ்க்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் அவங்க நியூ லக்ஸரி காரை ஷோ ஆஃப் பண்ணுவாங்க. இல்லை சில பேர் பாரிஸில் சடனாக உட்காந்து காஃபி சிப் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை உங்களுடைய ஃபார்மர் கிளாஸ்மேட் அவருடைய நியூ 3 BHK அப்பார்ட்மெண்ட்லேருந்து பிக்சர்ஸ் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்கள் உங்களை பற்றி ஏதாவது ஒரு குவைட்டாக ஏன் அவங்கக்கிட்ட இதெல்லாம் இருக்குது, ஏன் என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டாப் பண்ணி, ஸோ நீங்கள் உங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன இந்த தாட் வந்துடும், ஏன் அவங்கக்கிட்ட எல்லாம் இது இருக்குது, ஏன் என்கிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்றது. ஸோ Morgan Housel அவருடைய புக் ஆர்ட் ஆஃப் ஸ்பெண்டிங்கில் அவர் இந்த சிம்பிளான பட் பவர்ஃபுல் எமோஷனல் கிராஸ் ரோடுக்கு தான் he brings attention. அதாவது the difference between admiration and envy. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட சக்ஸஸோட ரியாக்ஷன் தான். பட் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப்பை கம்ப்ளீட்லி ஆப்போசிட் டைரக்ஷனில் லீட் பண்ணுற பவர் இதுக்கு இருக்குது. அட்மிரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இம்ப்ரெசிவாக இருக்குது, இவங்க இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் கற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் என்வி எப்படி சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருக்குன்னா எனக்கும் இது இருக்கணும் தானே அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பில்ட் பண்ணுது, ஆனால் செகண்ட் ஒன் ஃபியூயல் பண்ணுது ரிசன்மெண்ட்டை. ஸோ என்வி எப்போ வீல் எடுத்துக்குதோ அந்த டைமில் உங்கள் ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் உங்களை பற்றி ஆகிறத நிறுத்திடும். ஏன்னா நீங்கள் அந்த டைமில் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னா இம்ப்ரெஸ் பண்ணவே ஸ்பெண்ட் பண்ணிடுவீங்க, இம்ப்ரூவ் பண்ணுறது கிடையாது. ஸோ க்ரோத்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஷோக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஆஃபராக நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னு வாங்கியிருப்பீங்க, இல்லை மற்றவங்க இது வாங்கிட்டாங்களே அப்படின்னு நம்ம வாங்கியிருப்போம். ஏன்னா ஒரு கலீக் ஒரு லக்ஸரி எஸ்யூவியில் அப்கிரேட் பண்ணுறாங்கன்னா சடன்லி நீங்கள் வச்சிருக்கிற 4 year old car உங்களுக்கு அவுடேட்டடாக பார்க்க இருக்கும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட் ஒரு மால்டைவ்ஸில் வெக்கேஷன் போயிட்டு அதை போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்களுமே ட்ராவல் டீல் ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஈவன் தோ அந்த மணியை வச்சு உங்கள் சைல்டோட எஜுகேஷன் எஸ்ஐபியை நீங்கள் ஆக்சுவலி ஃபண்ட் பண்ணலாம். ஸோ இன் India இந்த குவைட் காம்படிஷனை தான் மாடர்ன் எபிடமிக்னே சொல்லலாம். இதை நம்ம ஸ்டேட்டஸ் ஸ்பெண்டிங்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப சட்டில், யாரும் வந்து இது அதிகமாக பேச மாட்டாங்க இதை பற்றி. பட் நம்மளுடைய கவுண்ட்லெஸ் ஃபினான்ஷியல் சாய்ஸஸ், அதாவது இந்த மாதிரி high EMI, impulsive credit card bills and sleepless நைட்ஸ்க்கு lead பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தான். ஸோ என்வியோட ரியல் காஸ்ட் என்ன தெரியுமா? என்வி உங்களை ட்ரிக் பண்ணுது, வெல்த்ன்றது பொசஷன் அப்படின்ட்டு. பட் ரியலி அது ஆக்சுவலி is about piece. நிறைய ஹை இன்கம் ப்ரொஃபஷனல்ஸ் இன்னைக்கு பார்க்க வெல்த்தியாக இருக்கலாம். ஏன்னா அவங்க வீடு, கேஜெட்ஸ், கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் ஆஃப் சக்ஸஸை தான் பெயிண்ட் பண்ணுது. பட் அந்த சர்ஃபேஸை நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ராச் பண்ணாலும் உங்களுக்கு தெரிய வரும், அவங்க கிட்ட ஹெவி இஎம்ஐ இருக்கும், எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்காது, ஒரு ஒர்க்லேருந்து பிரேக் எடுக்கிற வரைக்கும் ஜீரோ ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு. ஹவுசல் இதை தான் வந்து அவங்களுடைய புக்கில் rich on paper but poor in spirit அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஸ்டஃப் பட் லெஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நிறைய ஸ்டேட்டஸ் இருக்கு but less serenity. So real tragedy என்னன்னா, என்வி உங்க மணியை மட்டும் ஜஸ்ட் ட்ரெயின் பண்ணல, ஆக்சுவலி உங்க ஜாயே ராப் பண்ணிடுது. ஸோ இந்த ஃபினிஷ் லைனே இல்லாத ரேஸில் நீங்கள் கேட்சப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஹவுசல் இன்னொன்று என்ன ரிமைண்ட் பண்ணுறாங்கன்னா, என்வியை நம்ம ரீஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னா it can become a tool for growth. அவங்க கிட்ட இருக்கு ஏன் என்கிட்ட இல்லைன்னு கேட்கறதுக்கு பதிலாக அவங்க எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்றதுலேருந்து நான் கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம கேட்கும் போதே it paves a path for success. So comparison to curiosity, இந்த ஸ்மால் ஷிஃப்ட் நம்ம பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா it changes everything. For example, Rohit and Arjun எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ரோஹித் அவருடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளாட் பூனேல அட் ஏஜ் 30 வாங்கியிருக்காரு. அர்ஜுன் இப்போவுமே ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவருக்கு ஜெலசி ஃபீல் ஆகுது. ஸோ அவரோட என்வியை அவர் டேக் ஓவர் பண்ண விட்டார்னா அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவ் ஹோம் லோனில் ரஷ் பண்ணி அவரோட பட்ஜெட்டை ஸ்ட்ரெச் பண்ணி அவரோட savings அண்ட் எஸ்ஐபியை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். பட் இதே என்வியை அவர் அட்மிரேஷனாக மாற்றினார்னா அவர் என்ன கேட்பாரு? ரோஹித் அவருடைய ஃபினான்சஸ் ரொம்ப இயர்லியாகவே மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்னும் சூனராகவே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, இல்லை அவரை மாதிரி நானுமே சிமிலராக ஒரு டிசிப்ளின் பிளானை ஃபாலோ பண்ணால் டெப்குள்ளே போகாமல் என்னாலையும் இதெல்லாம் வந்து அச்சீவ் பண்ண முடியுமோ அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரே ஒரு ரியாக்ஷன் உங்களை could lead to years of stress. ஆனால் இன்னொரு reaction could lead to financial independence. So நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மார்க்கெட் வாலட்டாலிட்டியை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இங்கே தான் ரியல் வெல்த் பிகின்ஸ். ஒரு பிகர் ஹவுஸ்லையோ ஒரு ஹையர் சேலரிலையோ கிடையாது. நம்ம வச்சிருக்கிற அந்த quiet confidence in what you have is enough for the life you want. So இன்னொரு ரேஸை நீங்கள் சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணி உங்களை நீங்களே கேளுங்க, எனக்கு அதிக மணி தேவையா இல்லை ஃபீவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தேவையா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் அந்த லேட்டரை மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் finance and happiness will all finally fall into place. So இப்போ தேர்ட் செக்மெண்ட் போகலாம். Expectations not income define financial happiness அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேரடாக்ஸ் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பேரண்ட்ஸ் ஏர்ன் பண்ணதோட அதிகமான பீப்புள் அதிகமாக தான் ஏர்ன் பண்ணுறாங்க கம்பேரிட்டிவ்லி. ஆனால் நம்ம பேரண்ட்ஸோட பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக ஆங்ஷியஸாக ஃபீல் பண்ணுறாங்க, ஓவர் ஒர்க்டாக ஃபீல் பண்ணுறாங்க அண்ட் டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அதிக மணி வச்சிருக்கிறது comes with often less peace அப்படின்னு யோசிச்சு பாருங்க. Morgan Housel அவருடைய புக்கில் என்ன சொல்ல வர்றாருன்னா, the real gap isn't between the rich and the poor, it's between expectations and reality. 1980s இந்தியாவை யோசிச்சு பாருங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிட்ட ஒரு ஸ்கூட்டர், ஒரு black and white TV and yearly ஒரு ட்ரிப் ஊட்டி இல்லை கோவாக்கு போனாலே அவங்க கண்டென்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் இன்னும் ப்ரௌடாக கூட ஃபீல் பண்ணுவாங்க. பட் இதே வந்து 2025க்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா நம்ம டெஃபினேஷன் ஆஃப் நார்மலே எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ success actually what it means, luxury cars வச்சிருந்தா, இல்லை இன்டர்நேஷ்னல் வெக்கேஷன் போகிறோம், இல்லை ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு 3 BHK apartment இருக்குது, all while maintaining a curated Instagram feed, அதுவும் அது பர்ஃபெக்ஷன் ஸ்க்ரீம் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு நம்ம மீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறீங்க?
நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆக்சுவலி ஸ்கை ராக்கெட் ஆகியிருக்கு, பட் நம்ம சென்ஸ் ஆஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகலை. ஸோ நம்ம இன்கம் ரைஸ் ஆனாலும் நம்ம கம்பேரிசனும் அதோட சேர்ந்து ரைஸ் ஆகுது. ஸோ இந்த ரிசல்ட் என்னன்னா, ஒரு என்லெஸ் ரேஸை நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இதில் ஃபியூ தான் ஆக்சுவலி பீப்புள் பார்த்தீங்கன்னா வின் பண்ணவே முடியும். ஸோ ஹவுசல் அவங்க புக்கில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஹாப்பினஸ் இன்கம் க்ரோ ஆகிறதுல க்ரோ ஆகாது, அது ஆக்சுவலி கண்டென்ட்மெண்ட்டோட தான் க்ரோ ஆகும். உங்கள் ரியாலிட்டி எக்ஸ்பெக்டேஷன்ஸை எக்ஸீட் ஆகுது அப்படின்னா you feel rich. இதே உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியாலிட்டியை அவுட் க்ரோ ஆகுது அப்படின்னா ஒரு 7 ஃபிகர் சேலரி இருந்தாலும் it will still feel small. So ஒரு 2 ப்ரொஃபஷனல்ஸில் எக்ஸாம்பிளாக இந்த வீடியோவில் எடுத்துக்கலாம். ரவீன்றவர் பெங்களூரில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு. வருஷத்துக்கு 25 lakhs earn பண்ணுறாரு. அவருடைய பீர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கலீக்ஸ், அவங்க எல்லாருமே லக்ஸரி எஸ்யூவிஸ் இந்த மாதிரிலாம் பை பண்ணுறாங்க. அண்ட் வெக்கேஷன் ஃபோட்டோஸ்லாம் சுவிட்சர்லாண்ட்லேருந்து போஸ்ட் பண்ணும்போது சடன்லி அவருக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம லேக் ஆகிறோம் ஏதோ ஒரு இடத்துல. ஈவன் தோ அவர் ஃபினான்ஷியலி கம்ஃபர்டபுளாக இருந்தாலுமே அவர் அப்படி தான் ஃபீல் பண்ணுறாரு. இன்னொருத்தவங்கள ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். மீனான்றவங்க கோயம்புத்தூர்ல டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. 7 lakhs per year earn பண்ணுறாங்க. அவங்க மாடஸ்டாக தான் இருக்காங்க. அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஃபேமிலியோட பீஸ்ஃபுல்லான வீக்கெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் ஒரு அஃபோர்டபுள் வெக்கேஷனாக பர் இயர் எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்க எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா இதில் அவங்க கோல்ஸோட அலைன் ஆகுறதுனால அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே கிரவுண்டடாக இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு பேரில் யார் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ராத்திரி தூங்குவாங்கன்னு யோசிக்கிறீங்க? யார் அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்க கிடையாது, but the one expecting wisely. So இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ட்ராப்பே என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இட் வந்து க்ரோ ஆகிட்டே தான் இருக்கும், ஸ்டாப்பே ஆகாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு கார் வாங்கினீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொரு பெரிய கார் வாங்கணும்னு யோசிப்பீங்க. ஒரு 2 BHK கூட மூவ் ஆனீங்கன்னா நெக்ஸ்ட் 3 BHK தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். இப்போ ஒரு எஸ்ஐபி ரிட்டர்னில் ஒரு மைல் ஸ்டோன் ஹிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சடனாக நம்ம இன்னும் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ எவ்ரி ஸ்டெப் ஃபார்வர்ட் என்ன ஆகும்னா, அந்த கோல் போஸ்ட்டை இன்னும் ஃபர்தராக நமக்கு தாண்டி வந்து மூவ் பண்ணிட்டே போகிற மாதிரி இருக்கும். இதனால தான் ஹை ஏர்னர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஆஃபன் காசே இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் அவங்களுடைய ஆக்சுவல் ப்ராக்ரஸை அவுட்ரெண்ட் பண்ணுது. அண்ட் சோஷியல் மீடியா இந்த எஃபெக்டை ரொம்ப நல்லாவே ஆம்பிளிஃபை பண்ணி காட்டுது. நம்ம இன்ஸ்டாகிராமில் பண்ணுற ஒவ்வொரு ஸ்க்ரோலுமே பார்த்தீங்கன்னா நம்ம லைஃபோட ஒரு சைலண்ட் ஆடிட் மாதிரி மாறிடுது. ஒருத்தவங்களுடைய new home, new gadget or exotic trip பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் விஸ்பர் ஆஃப் இன்அடிக்வசியை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிருது. அண்ட் பிஃபோர் லாங் உங்களுடைய financial goals security or freedom அப்படின்றத விட it becomes about status maintenance. So இப்போ நெக்ஸ்ட் செக்மெண்ட்குள்ளே போகலாம். It's about saving and freedom. நிறைய பீப்புள் அவங்க மணியை பற்றி என்ன யோசிக்கிறாங்க? இமீடியட்லி அவங்க வந்துட்டு ஏர்ன் பண்ணணும் இன்னும் அதிகமாக, இல்லை ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த வருஷம் என் சேலரி எவ்வளோ இருக்கு, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் நமக்கு எவ்வளோ பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி யோசிக்கிறோம். பட் மார்கன் ஹவுசல் அவருடைய ஆர்ட் ஆஃப் ஸ்பெண்டிங் புக்கில் இந்த காமன் லாஜிக்கை ஆக்சுவலி டேர்ன் பண்ணி ஃப்ளிப் பண்ணி காட்டுறாரு. அவர் நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, வெல்த்க்கான ரியல் கீ இன்கம்லையோ ரிட்டர்ன்ஸ்லையோ இல்லை, it's in savings. ஏன்னா சேவிங்ன்றது மணி அக்யூமுலேட் பண்றதுல மட்டும் இல்லை, it's about buying back your freedom. உங்ககிட்ட உங்க ரைட் இருக்கு to choose how you live, to work, to spend your time.
ஸோ இதை வந்து சிம்பிளாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ் பே செக்கே இல்லாமல் சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்னா what changes? Everything. நீங்கள் ஒரு டாக்ஸிக் பாஸ்க்கு கீழே ஒர்க் பண்ணுறீங்கன்னா you no longer have to say yes. இப்போ சடனாக உங்கள் கம்பெனியில் லே ஆஃப் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் பேனிக் ஆக தேவையில்லை. சப்போஸ் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஜாப் தான் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னுமே தேவையில்லை. நீங்கள் ரைட் ஜாப் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். So that's the quiet power of saving. உங்கள் ஃபியர்லேருந்தே அது ரிலீஸ் பண்ணிடுது உங்களை. ஹவுசல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்கன்றதுனால மட்டும் நீங்கள் வெல்த்தியாக கிடையாது. எவ்வளோ வச்சிருக்கீங்க டு பை your freedom, அதுதான் உங்களை வெல்த்தியாக ஆக்சுவலி எடுத்து காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பே செக்கை தான் நம்ம சக்ஸஸோட ஈக்குவேட் பண்ணுறோம். பட் டீப்பராக யோசிச்சு பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரோஹித்னு ஒருத்தர் வச்சுக்கலாம். இவர் பெங்களூரில் சீனியர் மேனேஜராக இருக்கார். ஒரு ஐடி ஃபார்மில் 40 lakh rupees per year earn பண்ணுறாரு. ஒரு லக்ஸரி கார் டிரைவ் பண்ணுறாரு. கேட்டட் கம்யூனிட்டியில் வாழ்றாரு. எவ்ரி சம்மர் யூரோப்பில் வெக்கேஷன்ஸ் எடுக்கிறாரு. On paper incredibly he's doing well, but behind the scenes பார்த்தீங்கன்னா அவரோட flat, car loan, credit cards, இதுக்கு எல்லாத்தோட இஎம்ஐயே பார்த்தீங்கன்னா அவரோட சேலரியோட 80%-ஐ சாப்பிட்றது. ஒரு பிரேக்கே அவரால் எடுக்க முடியாது. He can't afford to. ஏன்னா even though if he is burnt out. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிரியான்னு ஒருத்தங்களை எடுத்துக்கலாம். இவங்க மதுரையில் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. வருஷத்துக்கு 9 லேக்ஸ் பர் இயர் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்க மாடஸ்டாக இருக்காங்க. ரெகுலர்லி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. அண்ட் 6 மந்த்ஸ் எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட டெப்ட் கிடையாது. ஒரு ஷார்ட் டொமஸ்டிக் ட்ரிப்ஸ் எடுத்துட்டு she sleeps peacefully. So இந்த ரெண்டு பேரில் யார் ரிச்சர் அப்படின்னு யோசிக்கிறீங்க? அதிகமாக ஏர்ன் பண்ணுறவங்களா or the one free to make choices? ஏன்னா freedom, not income, is the true measure of wealth. So உங்ககிட்ட க்ரோர்ஸ் இருந்தால் தான் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியும்னு கிடையாது. ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இல்லை savings அக்கௌண்ட்லையோ ஜஸ்ட் 5 to 10 lakhs வச்சிருந்தா கூட இமேஜின் பண்ணி பாருங்க. That's not just money, that's a cushion of courage. இப்போ சப்போஸ் உங்களுக்கு அப்ஸ்கில் பண்ண ஒரு சபாட்டிக்கல் எடுக்கணும், இல்லை சைட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை உங்கள் ஃபேமிலி ஒரு டஃப் டைமில் வந்து சப்போர்ட் பண்ணணும்னா கூட ஒரு ஃபினான்ஷியல் பேனிக் இல்லாமல் உங்களால் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 இயர் ஓல்டு வச்சுக்கலாம். அவங்க ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் மந்த்லி 10,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வராங்க. ஸோ 25 இயர்ஸாக நம்ம 12% சிஏஜிஆர் அசியூம் பண்ணாலுமே 1 க்ரோர் ருபீஸ் அவர் பில்ட் பண்ணியிருக்காரு. இது retirement மணி மட்டும் கிடையாது, இது ஃபியூச்சர் ஃப்ரீடம் அக்யூமுலேட்டிங் சைலண்ட்லி. நீங்கள் இன்னைக்கு சேவ் பண்ணுற ஒவ்வொரு ருப்பியும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் எடுக்கிற ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்க்கு இது ஸ்மால் ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் மிசரபிளி வாழ்கிறத பற்றி என்ன யோசிக்கிறாங்க? They think நம்ம காஃபி ஸ்கிப் பண்ணணும், இல்லை கேன்சலிங் ஹாலிடேஸ், இல்லை எப்போவுமே வெளில சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் நம்ம சேவ் பண்ண முடியும், அப்படி வாழ்ந்தால் we are going to live miserably, save பண்ணிகிட்டே இருந்தால் அதான் நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் ஹவுசல் அதை அட்வொகேட் பண்ணவே இல்லை. சேவிங்ன்றது ரெஸ்ட்ரிக்ஷன் அவர் சொல்லலை, அவர் ப்ரியாரிட்டைசேஷன் அப்படின்னு சொல்றாரு. It's a choice between a luxury you will forget in 6 months and a freedom you will cherish for decade. For example, நீங்கள் ஒரு இன்டர்நேஷனல் ட்ரிப் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு லோக்கல் ட்ரிப் எடுத்தீங்க வருஷத்துக்கு அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா 50,000 ருபீஸ் வரைக்கும் நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு நியூ கார் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு யூஸ்டு கார் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 5 லேக்ஸ் உங்களால் சேவ் பண்ண முடியுது. இது இயர்ஸ் ஆஃப் எஸ்ஐபி ஃபண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் வீட்லேயே குக் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா டைனிங் அவுட்டில் இல்லை ஆர்டர் பண்ணுறதுலேயே உங்களுக்கு எவ்வளோ வந்து சேவ் ஆகுது மந்த்லி அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஸ்மால் சாய்ஸஸை கன்சிஸ்டன்ட்லி நீங்கள் ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா it will snowball into a freedom fund. இதுதான் நீங்கள் வச்சிருக்கிறதுலே மோஸ்ட் லிபரேட்டிங் ஃபண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா at the end of the day உங்கள் savings தான் உங்களுக்கு நீங்கள் மணியால் கூட வாங்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுக்குது, which is control over your own time. So நீங்கள் சேவ் பண்ணும்போது நீங்கள் மணியை மட்டுமே வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணல, உங்கள் சாய்ஸஸ்லையுமே அந்த இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு சொல்லலாம். So you buy the right to say no, the space to breathe, and the courage to pivot when life demands change. So higher returns இல்லை நெக்ஸ்ட் ப்ரொமோஷனை சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே பாஸ் பண்ணி கேட்டுக்கோங்க, நான் சர்வை பண்ணணும்னு do I have to keep earning இல்லை do I want to start saving to live freely அப்படின்னு. இந்த ஆன்சர் உங்கள் பேங்க் பேலன்ஸை மட்டும் வந்து டிஃபைன் பண்ணாது, உங்கள் லைஃப் பேலன்ஸையே டிஃபைன் பண்ணும். இப்போ நெக்ஸ்ட் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா experimenting and avoiding future regret. So ஒரு விஷயம் ஃபெயிலியரை விட பெயின்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரெக்ரெட் தான். நம்ம ட்ரை பண்ணலையே, இல்லை ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுமே அது சேஞ்ச் பண்ணாமல் விட்டது, இல்லை ரொம்ப சேஃபாகவே வாழ்க்கையில் வாழ்ந்துட்டோம் அப்படின்ற இந்த ரெக்ரெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு செக்யூரிட்டியை தான் பார்த்தீங்கன்னா it mistakes for comfort, கம்ஃபர்ட்டை தான் பார்த்தீங்கன்னா it mistakes for security. Morgan Housel அவருடைய புக்கில் பியூட்டிஃபுல்லி சொல்கிறாரு, நீங்கள் ஏர்ன் பண்ணி அப்புறமா லூஸ் பண்ண மணியை கூட திரும்பி நீங்கள் ஏர்ன் பண்ணிடலாம். பட் ஒரு தடவை அந்த டைம் போயிடுச்சுன்னா திரும்பி we can never buy back the time. And இது ரொம்ப உண்மைதானே. நம்ம ஆஃபன் ஒரு ஸ்டெபிலிட்டிக்காக we cling to the safe job, the guaranteed plan, இல்லை the tried and tested route. But years later நம்மளே நம்ம என்ன யோசிக்கிறோம், கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்திருந்தா மேபி லைஃப் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்குமோ அப்படின்னு. சரி, இந்தியாவில் இந்த இல்யூஷன் ஆஃப் சேஃப்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக ரன் பண்ணுது. நிறைய பேர் பேரண்ட்ஸ் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா அவங்க சில்ட்ரன் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஏன் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணும்னு கூட யோசிக்கிறாங்க. ஜஸ்ட் because அவங்க கரியர் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கும் அப்படின்றதுனால மட்டும் கிடையாது, because necessarily இது செக்யூராக வச்சுக்கும் அப்படின்றதுனால தான். பட் ஐரணி என்னன்னா, staying still feel safe until the world moves ahead without you. So Anil மாதிரி ஒருத்தர் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இவர் வந்து 45-year-old bank employee from Pune. So இவர் 20 இயர்ஸாக ஒரே ஜாப்ல தான் இருக்காரு, டீசெண்டாக ஏர்ன் பண்ணுறாரு. பட் அவருக்கு எப்போவுமே ஒரு ஃபீல் இருந்திருக்கு, அவர்கிட்ட ஒரு கிரியேட்டிவ் ஸ்பார்க் இருக்குது, மேபி ஒரு கஃபே இல்லை ஒரு ட்ராவல் பிளாக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. பட் அவர் ட்ரை பண்ணதே இல்லைன்னா அது ரொம்ப ரிஸ்கியாக அவர் வந்து கருதியிருக்காரு. பட் retirement நெருங்க நெருங்க அவர் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாரு, இந்த சின்ன ட்ரீம்க்கு ஒரு ஸ்மால் சான்ஸ் கொடுக்கலையே அப்படின்னு. இதே ரித்திகாவோட கான்ட்ராஸ்ட் பண்ணிக்கலாம். இவங்க டெல்லியிலேருந்து ஒரு மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல். இவங்க 5,000 ருபீஸ் மந்த்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் because அவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை she set aside. So 3 years கழிச்சு அவங்ககிட்ட ஒரு க்ரோயிங் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோமே இருக்குது, ஒரு த்ரைவிங் ஃப்ரீலான்ஸ் கரியருமே இருக்குது. இது ரிஸ்கியா? அஃப்கோர்ஸ். பட் எது ரொம்ப ரிஸ்கியர்? ஒரு சம்திங் நியூ ட்ரை பண்ணுறதா இல்லை டிகேட்ஸ் நீங்கள் வந்து ஜஸ்ட் what if அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஸ்பெண்ட் பண்ணுறதா? ஏன்னா ஹவுசல் நம்ம எப்படி ரிஸ்க்கை வியூ பண்ணுறோன்றதை ரீஃப்ரேம் பண்ண சொல்கிறாரு. நிறைய பேர் எக்ஸ்பெரிமெண்டேஷனை கேம்பிளாக பார்க்குறாங்க, ஒரு ரெக்லஸ் பெட், இது கண்டிப்பாக லாஸ்க்கு தான் போகும் அப்படின்னு. பட் ட்ரூத் என்னன்னா, எக்ஸ்பெரிமெண்டேஷன் அப்படின்றது is an investment in wisdom. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஸ்மால் எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கட்டும், ஒரு கரியர் இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப் இருக்கட்டும், மணி, இது வந்து உங்களுக்கு ஒரு இன்வேல்யூபிளான ஒரு விஷயத்தை டீச் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியா ட்ரை பண்ணீங்கன்னா, you learn customer psychology. ஒரு நியூ ஸ்கில் இல்லை கோர்ஸில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணீங்கன்னா, உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க. ஒரு டிஃப்ரெண்ட் investment options-ஐ டெஸ்ட் அவுட் பண்ணுறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்கள் எஸ்ஐபியை across equity, hybrid and ELSS ஃபண்ட்ஸில் balance பண்ணுறீங்கன்னா, you learn how risk and reward actually behave in the real world. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒர்க் ஆகலைன்னா கூட அந்த லேர்னிங் காம்பவுண்ட் ஆகுது, just like money in mutual fund. So truth என்னன்னா, ஒரு only guaranteed way to fail is to never trying. So experimentation ஃபெயிலியரை eliminate பண்ணலை, it does eliminate regret. So long ரன்ல regret தான் நம்ம பே பண்ணுற ஒரு எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸ்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த ஸ்டெப் எடுங்க, make that move, start that SIP. ஏன்னா future you will thank the present you for not only playing it safe but for having the courage to begin. இப்போ நெக்ஸ்ட் நம்ம சிக்ஸ்த் செக்மெண்ட் வந்திருக்கோம், the right base. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இன்னைக்கான இந்தியாவில் ஸ்பீடுன்றது has quietly become a status symbol. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் ஃபாஸ்ட்டாக வேணும், ஃபாஸ்ட்டாக ரிட்டர்ன்ஸ் வேணும், கார் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், சக்ஸஸ் கூட இப்போவே வேணும்னு யோசிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு ஹரியிலேயே இருக்காங்க to earn more, to achieve more, to own more. Morgan Housel அவருடைய புக் ஆர்ட் ஆஃப் ஸ்பெண்டிங்ல என்ன ரிமைண்ட் பண்ணுறாருன்னா, the fastest way to burn out is to never pause. So இவர் இந்த புக்கில் மணியை காரோட கம்பேர் பண்ணுறாரு. ஸோ சப்போஸ் ரொம்ப ஸ்லோவாக டிரைவ் பண்ணோம்னா நம்ம டெஸ்டினேஷன் போகிறதே ரொம்ப அபூர்வம். இதே வந்து நீங்கள் ஆக்சிலரேட்டர் கண்ட்ரோலே இல்லாமல் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகி வேர்ஸ் கிராஷே ஆகலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக டிரைவ் பண்ணுறது யார்? அது சீக்ரெட் கிடையாது. யார் லாங்காக டிரைவ் பண்ணுறாங்க at their own steady pace, இதுதான் முக்கியம். So let's be honest, Indian middle class is living every day. நம்ம இஎம்ஐஸை ஸ்ட்ரெச் பண்ணி வீடு வாங்குறோம், லக்ஸரி எஸ்யூவிஸ்க்கு அப்கிரேட் ஆகுறோம் ஜஸ்ட் because நம்ம ஆஃபீஸில் யாராவது வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இல்லைனா நம்ம எல்லார்ட்டுமே நம்ம வந்து இன்னும் ஹை தான், நம்ம ஸ்டேட்டஸில் வந்துட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக கூட சில பேர் வந்து இஎம்ஐ போட்டுலாம் எக்ஸ்பென்சிவ் வெக்கேஷன்ஸ் இன்டர்நேஷ்னலி எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வெளிலேருந்து பார்க்கறதுக்கு சக்ஸஸ் மாதிரி தோணலாம், பட் இன்சைட் it often ஒரு சஃபகேஷன் மாதிரி தான் ஃபீல் ஆகும். நீங்கள் ரீசெண்ட் ஆர்பிஐ ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, 40% ஆஃப் அர்பன் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா they live paycheck to paycheck. அவங்க ஏர்ன் பண்ணல அதிகமாக அப்படின்றதுனால அப்படி வாழ்றாங்கன்னெலாம் கிடையாது. பட் ஏன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க to match others or outdo அதர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் 25 lakh per year நீங்கள் ஏர்ன் பண்ணி கூட வாட்ஸ் the point? நீங்கள் because நீங்கள் உங்களால் பீஸ்ஃபுல்லி ராத்திரி தூங்க முடியல, ஏன்னா அவ்வளோ இஎம்ஐஸ் உங்ககிட்ட இருக்கு. இல்லை நீங்கள் ஒரு 70 hours a week work பண்ணி தான் உங்ககிட்ட ஒரு கார் வாங்க முடியும், அதுக்கு நீங்கள் ஓட்டுறது கூட உங்ககிட்ட பேர்லி டைம் இல்லை அப்படின்னா வாட்ஸ் the point? இதுதான் வந்து இல்யூஷன் ஆஃப் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறோம், பட் நம்ம எங்கேயுமே ஹாப்பியாக போகல அப்படின்னு சொல்கிறாரு. லைஃப் ஒரு மேரத்தான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபியூ கிலோமீட்டர்ஸ்லேயே ஃபுல் ஸ்பீடில் ஸ்ப்ரிண்ட் பண்ணுவீங்களா? Of course not. நம்ம பேஸ் பண்ணி நம்ம லாங் ஹால்க்காக நம்ம எனர்ஜியை ரிசர்வ் பண்ணிப்போம். வெல்த்மே எக்ஸாக்ட்லி அதே சேம் வேல தான் it works. Real வெல்த்ன்றது குவிக் ரிட்டர்ன்ஸ்க்காக ஸ்ப்ரிண்ட் பண்ணியோ இல்லை எவ்ரி மார்க்கெட் ட்ரெண்டை சேஸ் பண்ணி பில்ட் பண்ணுறது கிடையாது. It's built through consistency, patience and emotional discipline. இந்த சேம் பிரின்சிபல்ஸ் தான் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரன்னரை அன்ஸ்டாப்பபிளாக மாற்றுது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மூலியமாக இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த பர்ஃபெக்ட் பேஸை மிரர் பண்ணுது. ஏன்னா நீங்கள் ஓவர் நைட் உங்கள் மணி டபுள் ஆகும் அப்படின்னு யோசிச்சு ரஷ் பண்ணிட்டு நீங்கள் அதில் ஹோப் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணல. நீங்கள் ஸ்டெடிலி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க month after month. So compounding அதோட குவைட் பவர்ஃபுல் ஒர்க்கை பண்ண விடுறீங்க. As Housel might say, wealth is not built by intensity but by endurance. So Morgan Housel என்ன சொல்ல வராங்கன்னா, money is not meant to prove you are better than someone else. It's meant to protect the life you value அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சில பேர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம ஃப்ரீடமை இன்ஷூர் பண்ணுறதுக்காக, like to freedom from financial anxiety, from unhealthy competition, from debt, இதை இன்ஷூர் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது is much more வைசர்னு சொல்லலாம். ஏன்னா வைஸ் ஸ்பெண்டிங்ன்றது உங்கள் மணியை நீங்கள் ஷீல்டாக மாற்றுறதுல இருக்கு, not a show piece. ஏன்னா ஒரு ஷீல்டு உங்கள் ஃபேமிலி, உங்கள் ட்ரீம்ஸ், உங்கள் மென்டல் ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் is the difference. ஒரு வீடு உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்குறதுக்குமே, இல்லை ஒரு பேர்டனாக நீங்கள் அந்த வீடு வாங்கிட்டு ஃபீல் பண்ணுறதுக்குமே இருக்கிற டிஃப்ரென்ஸ். அண்ட் உங்கள் சைல்டோட எஜுகேஷனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குமே வெர்சஸ் ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குமே இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதான். அண்ட் ஒரு குவைட்லி க்ரோ ஆகிற ஒரு எஸ்ஐபியில் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும், ஒரு குவிக் ரிட்டர்ன் ப்ராமிஸ் பண்ணி தென் ரிஸ்கியான ஒரு விஷயத்தில் நீங்கள் சேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே இதுதான். So in the end, wealth is deeply personal அப்படின்னு சொல்லலாம். இதில் எதுலேயுமே ஐடியல் ஸ்பீட் கிடையாது, ஒன்லி your speed. So உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, நீங்கள் ஃபார் இயர்ஸ் உங்களை சஸ்டெயின் பண்ணிக்கிற ஒரு பேஸில் வாழ்றீங்களா? நீங்கள் உங்களை பீஸ்ஃபுல்லி ராத்திரி தூங்க விடுற மாதிரி ஏர்ன் பண்ணுறீங்களா, சேவ் பண்ணுறீங்களா, இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. ஏன்னா ஹாப்பினஸ் ஃபினிஷ் லைனில் கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. It's found when you finally stop running after someone else's version of success. ஏன்னா பீஸ் பார்த்தீங்கன்னா, நான் என்னோட ரேஸில் என்னோட பேஸில் நான் ஓட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அந்த மூமெண்ட்டில் தான் நம்ம அப்படி சொல்லும் போது it actually piece பிகன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா the art of spending and லிவிங்ன்றது நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணுறீங்கன்றதுல இல்லை, எவ்வளோ லாங்காக உங்களால் போக முடியும் without losing yourself along the way. So slow down பண்ணுங்கள், வைஸ்லி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் எஸ்ஐபிஸை குவைட்லி க்ரோ பண்ண விடுங்க வைல் you live fully. ஏன்னா ரியல் வெல்த்ன்றது ஒரு ஹரியில் பில்ட் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. It's built in harmony. So ஒரு ஃபைனல் டேக்அவே என்ன?
Art of Spending Money இந்த புக்கில் Morgan Housel ஒரு ஃபார்முலா அந்த மாதிரிலாம் நமக்கு கொடுக்கல. அவர் ஆக்சுவலி நம்மளுக்கு பர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருக்காரு. நம்ம மணின்றது ஒரு டூல் ஆஃப் சர்வைவல் மட்டும் கிடையாது, நம்ம எதை ரொம்ப வேல்யூ பண்ணுறோம் அப்படின்னு ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு மிரர் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் நிறைய இந்தியன்ஸ்க்கு இன்னைக்கு அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், ஃபேமிலி கோல்ஸ், ரைசிங் காஸ்ட்க்கு பேலன்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மெசேஜ் ரொம்ப க்ரூஷியல்னே சொல்லலாம். ஏன்னா ட்ரூ வெல்த்ன்றது நம்ம எவ்வளோ நிறைய விஷயம் ஓன் பண்ணுறோன்றது இல்லை, it's about owning your time, choices and peace of mind. So simplifying your financial லைஃப்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஃபேமிலியை ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான் மூலியமாக ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். எமர்ஜென்சி savings பில்ட் பண்ணுங்கள். ரெகுலர்லி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக இன்வெஸ்ட் பண்ணி இன்ஃப்ளேஷன் அண்ட் பீட் பண்ணி உங்கள் லாங் டேர்ம் கோல்ஸை அச்சீவ் பண்ணுங்கள். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி உங்கள் மணி எதில் உங்களுக்கு ட்ரூலி மேட்டர்ஸ் டு அதோட அலைன் பண்ணுங்கள். அண்ட் எப்பயாவது if you feel very unsure where to begin, you can consult with a certified financial planner. So உங்களுடைய விஸ்டமை இன்டு ஆக்ஷனாக அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, turning your wealth into genuine wellbeing. ஏன்னா because in the end wealth isn't about racing ahead, it's about reaching your goals calmly, confidently and on your own terms.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.